ஹலோ வணக்கம். இங்கே பாருங்கள், என் பூனு செல்லத்தை இங்கே தான் அடக்கம் பண்ணிருக்கிறோம். இது பாருங்கள், மாலை போட்டு வச்சுருக்கேன் அடையாளத்துக்கு. பக்கத்துலேயே வந்து தென்னை மரம் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இந்த பள்ளத்தை வந்து ஏற்கனவே நாங்கள் ஒரு அந்த மண்புழு உ- உரம் தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பாருங்கள் எரு வாங்கி போட்டு வச்சுட்டு வந்தாங்க. இந்த பள்ளத்தில் போட்டு இந்த மண்புழு தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்காக பள்ளம் எடுத்தேங்க. ஆனால் இந்த பள்ளத்தில் தான் என் பூணு வந்து நான் அடக்கம் பண்ணணுன்ற மாதிரி இதுவாயிடுச்சுங்க. இதில் பாதி பள்ளத்தில் வந்து ஒரு பக்கம் இந்த கல் போட்டுக்குது பார்த்தீங்களா, இங்கே பூணு இருக்காரு, அங்கே வந்து பக்கத்தில் தென்னை மரம் வச்சுருக்காங்க. மீதி பாதி பள்ளம் இருக்குது. அதையாவது இந்த எ- உரத்தை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.